குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும். தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you, thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
திமுக செய்யக்கூடிய இந்த நாசக்கார செயலை பார்க்கும்போது எப்படி தோணுதுனாக்கா, தளபதி சொன்ன மாதிரிதான் திமுகன்றது ஒரு தீய சக்தி, தீய சக்தி தான். சாட்டை அந்த மாதிரி ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா பச்சோந்தி கூட நிறம் மாறுறதுக்கு ஒரு 10 செகண்ட் எடுத்துக்கும். அதை விட அடிக்கடிக்கு சீக்கிரமா மாறக்கூடிய ஒரு மஞ்சள் பொடி தான் அவன். தளபதியே சொல்லிட்டாரு, களத்துல நிக்கிறவங்க கூட தான் சண்டையே, களத்துல நிக்காதவங்க சண்டையே கிடையாது. போய் ஓரமா போய் விளையாடுற போட அடிபட்டு போகுதுன்னு சொல்லி துரத்தி விடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
வந்து தலையும் தளபதியும் வேறு வேறுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ரசிகர்களா அவர் வந்து படம் நடிக்கிறப்போ வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, ரசிகர்கள் மொத்தமும் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஆனால் முத முறையாக தளபதி வந்து இங்கே ஒரு பிரச்சாரம் மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. அதுக்காக வரவேற்பு கொடுக்கறதுக்காக தலை ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் எதுவும் முன்னாடி மாதிரி இல்லாமல் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து நாங்கள் பண்ணுறோம். நாங்கள்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமையின் காவலனே.
சார், 2026ல யார சிஎம் ஆக்க போறீங்க சார்? எப்பவும் போல டிஎம்கே இல்ல, ஏடிஎம்கே தான். வேற என் தம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க சார். தமிழ்நாடு நல்லா பாத்துப்பாரு. வரேன் சார். வீடியோ பிடிச்சிரு.
உங்க விஜய் நான் வரேன்.